V.C.Vadivudaiyan பேசுகிறேன். Thambi Vettothi Sundaram ஒரு உண்மை சம்பவம். நான் சின்ன வயசில் ஸ்கூலில் இருந்து வீட்டுக்கு வர்ற நேரத்தில் ஒரு மனிதனை சந்திச்சிருக்கேன். அந்த மனுஷனை பற்றி எங்கள் ஊருக்குள்ளே பரவலாக நிறைய நிறைய சர்ச்சையான விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அந்த மனிதர்கிட்ட கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாலு வருடங்கள் பழக்கம். இந்த படம் உருவாகிறதுக்கு மிக கருவாக காரணகர்த்தாவாக இருந்தவர் அந்த மனிதனுடைய வாழ்க்கை. அந்த மனிதனுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நிமிஷம் என்னுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கு. ஏன்னா வெரி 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 சுவாரஸ்யமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மிகப்பெரிய சம்பவமாக கருதப்படுற ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. என்னுடைய இரண்டாவது படம் இது. இரண்டாவது படம் பண்ணும்போது ஒரு கதை, மிக அழுத்தமான கதை, சினிமா தனம் அற்ற யதார்த்தமான ஒரு பதிவு இந்த படத்துக்கு வேணுங்கிறதுனால தான் இந்த கதைக்களத்தை தொட்டிருக்க. ஒரு புதிய கதைக்களம், குமரி மாவட்டம், தமிழக கேரள எல்லை பகுதியில் வாழும் மனிதர்களுடைய வாழ்க்கை, அதில் ஒரு குறிப்பிட்ட கதாபாத்திரம். என்னுடைய தயாரிப்பாளர்கிட்ட இந்த கதையை நான் சொன்னபோது அவர் ஒரு டென் டேஸ் கழிச்சு என்னை கூப்பிட்டு கேட்ட ஒரு விஷயமே இதுதான். தம்பி, அழகாக ஒரு கதையை சொன்னீங்க, இதை அப்படியே பதிவு பண்ண முடியுமான்னு. ஆனால் செகண்ட் ஷெடியூல்டு, நான் ஃபர்ஸ்ட் ஷெடியூலும் செகண்ட் ஷெடியூல் முடித்ததுக்கு பிறகு ரஷ் டோட்டலாக பார்த்துட்டு என்னை தட்டி கொடுத்தாரு. அதுவே எனக்கு கிடைச்ச பெரிய பெருமைன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை பாதித்த ஒரு கதாபாத்திரத்தை எனது தயாரிப்பாளரிடம் கதையாக சொல்லும்போது அவருக்கு இதை படமாக்கணும் என்கிற மிகப்பெரிய வேகம் உருவாயிருச்சு. அதுக்கு பிறகு ஹீரோ, ஏன்னா ஒரு யதார்த்தமான கதையை நம்ம படம் பண்ணும்போது ஒரு நல்ல ஹீரோ தேவை, ஒரு கதாநாயகன், அதை பெர்ஃபார்மன்ஸுக்காக வெளியே கொண்டு வர்றதுக்கு. அதான் Karan சார். அவருடைய கதாபாத்திரம் Karan என்கிற ஒரு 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 எதா ஒரு ஒரு ஹீரோவை மறந்து ஒரு சுந்தரம் என்கிற கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருக்காரு. ஒரு க ஒரு சுந்தரம் என்கிற கதாபாத்திரத்துக்கு பின்னாடி நம்ம ஒரு கேமராவை கட்டி விட்டோம்னா ஒரு எப்படி ஒரு யதார்த்தமான வாழ்க்கை பதிவாகுமோ அதே மாதிரி தான் அவருடைய கேரக்டரேஷனை நம்ம படத்தில் வந்துட்டு பதிவு செஞ்சுருக்கோம்.
ஒளிப்பதிவு எங்கேயுமே உறுத்தாத அளவுக்கு லைட்டிங் பிளானிங் பண்ணியிருந்தோம். அதனால் நிறைய கால அவகாசம் எடுத்து அந்த ஒவ்வொரு கேரக்டர்கிட்ட இருந்த பர்ஃபார்மன்ஸ், ஏன்னா யதார்த்தமான அந்த லைவ் வரணுங்கிறதுக்காக நிறைய போராடி இந்த படத்தை பண்ணியிருக்கோம். இதில் மிஸ்டர் Karan சார் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் Saravanan சார் ஒரு பெரிய சாலைங்கிற உண்மை கதாபாத்திரத்தையும் சுமந்திருக்காரு. இந்த ரெண்டு விஷயமும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய அழுத்தமாக இருக்குங்கிறது என்னுடைய தவிர்க்க முடியாத எண்ணம். இந்த படம் கொஞ்சம் கால அவகாசமாக நீண்டுட்டே வருது ஷூட்டெல்லாம். ஏன்னு சொன்னால் அந்த கிளைமேட்டு, அதுக்கப்புறம் கதாபாத்திரங்களுடைய ஒவ்வொரு பேருடைய மாடுலேஷன்ஸ், அந்த இது கிளைமேக்ஸுக்காக Karan சார் தன்னை வருத்திக்க போகிற அந்த டைமு, இதுக்கெல்லாம் தான் இதில் கால அவகாசம் எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் என்னை பாதித்த ஒரு கதை, என் தயாரிப்பாளரை பாதித்த ஒரு கதை, எல்லா கதா இது ஆர்டிஸ்டையும் பாதித்த கதை கண்டிப்பாக நேர்த்தியாக ஷூட் பண்ணி ஆடியன்ஸான உங்களையும் பாதிக்க வைப்பேங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இந்த படத்தை திரைக்கு கொண்டு வர்ற முழு முயற்சியில் இருந்துகிட்ருக்கோம். படத்தை பாருங்கள். வணக்கம்.